காலம் மாறிப்போச்சு திரைப்படத்தில் ஆட்டோ டிரைவர் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் பாண்டியராஜன் அவர்கள். இந்திரா கதாபாத்திரத்தில் பாண்டியராஜனின் மனைவியாக நடிகை சங்கீதா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் மூத்த அக்காவாக நடிகை ரேகா அவர்கள். சமையல்காரன் முருகேசன் கதாபாத்திரத்தில் ரேகாவின் கணவனாக நடிகர் மற்றும் இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் ஐயா அவர்கள். சுந்தரி கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் ரெண்டாவது அக்காவாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். கொசு மருந்து அடிக்கும் சேகர் கதாபாத்திரத்தில் கோவை சரளாவின் கணவனாக நடிகர் வடிவேலு அவர்கள். சடகோபன் கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். மீனாட்சி கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் அம்மாவாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். ஐயர் கதாபாத்திரத்தில் நடிகர் வெண்ணிற ஆடைமூர்த்தி ஐயா அவர்கள். வெண்ணிற ஆடைமூர்த்தியின் மனைவியாக நடிகை விஜயசந்திரிகா அவர்கள். பாண்டியராஜனின் அப்பாவாக மறைந்த நடிகர் ஒருவிரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள். ரங்கம்மா கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் அம்மாவாக மறைந்த நடிகை சண்முகசுந்தரி அம்மா அவர்கள். மேரேஜ் புரோக்கர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் இடிச்சப்புளி செல்வராஜ் ஐயா அவர்கள். மேரேஜ் புரோக்கர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கோவை செந்தில் ஐயா அவர்கள். வடிவேலுவுடன் கூட வேலை செய்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். ஆஃபீஸ் ஓனர் கதாபாத்திரத்தில் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். அட்வொகேட் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் LIC Narasimhan ஐயா அவர்கள். போலீஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் MLA Thangaraj ஐயா அவர்கள். MLA கதாபாத்திரத்தில் வினு சக்கரவர்த்தியின் சம்மந்தியாக மறைந்த நடிகர் காளிதாஸ் ஐயா அவர்கள். வினு சக்கரவர்த்தியின் மகன் மற்றும் ரேகா, கோவை சரளா, சங்கீதாவின் தம்பியாக நடிகர் ராஜ் சந்தர் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.